பாகிஸ்தான்ல கலவரம் வெடிச்சிருச்சு. தலைநகர் இஸ்லாமாபாத்தை நோக்கி ஒரு பெரும் கூட்டம் முன்னேறி போகுது. தலைநகரே கைப்பற்றுவோம் அப்படிங்கிறது தான் அவர்களோட வீரவசனம். அதே சமயம் பாகிஸ்தான்ல கலவரம், உள்நாட்டு புரட்சி, யுத்தம் என்ன வேணாலும் கருமத்தை வச்சுக்கலாம். எல்லாம் நாள்தோறும் தானே நடக்குது அப்படின்னு கேட்டா நாள்தோறும் தான் நடக்குது. பயப்பிள்ளைங்க பிரிஞ்சு போனதுல இருந்து சண்டை போடவும், உள்நாட்டுல குழப்பம் பண்ணவும், அதுல சுரண்டி திங்கவும், இதுக்காகவே பிரிஞ்சு போறோங்கிற மாதிரி தான் அன்னையில இருந்து இன்னைக்கு வரையும் செய்யறாங்க. நாளைக்கும் அஞ்சா உடஞ்சாலும் இதே தான் செய்வாங்க. அதுல எல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா இவனுங்களோட வரலாற்றிலேயே ஆர்மி, அந்த நாட்டு இராணுவம் வலிமை குறைஞ்சு இருக்கக்கூடிய சம்பவங்களா இப்ப நடக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இராணுவத்தை எதிர்த்து ஒரு பயிலும் பொழைச்சது கிடையாது. இராணுவத்தை அனுசரிச்சுதான் வண்டி ஓட்டுவாங்க. அப்படி இருக்கும்போது இராணுவத்தை எதிர்க்கிறதே தன்னோட முழு நேர வேலை அப்படின்னு இம்ரான்கான் ஆரம்பிச்சு இப்ப ஜெயிலில் இருக்கார். அந்த இம்ரான்கானை மீட்கிறதுக்கு தான் அவங்க கட்சி ஆர்ப்பாட்டம்லாம் அறிவிச்சிச்சு, போராட்டம்லாம் அறிவிச்சிச்சு. பல நேரங்கள்ல பல இடங்கள்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல் தான். அப்படி இருக்கும்போது ட்ரம்ப் வராரு. ட்ரம்ப்புக்கு இம்ரான்கான் வெளியில வரணும். அதுக்கப்புறம் ஏகப்பட்ட குளறுபடிகள் காத்துட்டு இருக்கு. அதெல்லாம் தனி கதை. இப்போதைக்கு இம்ரான்கான் வெளில வரணும். வெளில வந்துட்டா ஆர்மியோட ஹோல்டு போயிரும். இதே ஆர்மி சீஃப் முனீரை வச்சுட்டு இவர் வண்டி ஓட்டுவாரான்னு கேட்டா வாய்ப்பு இல்லை. அப்ப ஆர்மி தோக்குது. பாகிஸ்தான் வரலாற்றிலே முதல் முறை ஆர்மி தோக்குது. அது ஆர்மி ஏத்துக்குமா? காரணம் என்ன அப்படின்னா, ஊரறிஞ்ச உண்மை, பாகிஸ்தான்ல நடக்கிறது இராணுவ ஆட்சி தான். அது சில காலங்கள்ல நேரடியா நடக்கும், பல காலங்கள்ல மறைமுகமா நடக்கும். அதே மாதிரி பாகிஸ்தான்ல உள்ள ஒட்டுமொத்த வர்த்தகத்துல எண்பது சதவீதத்தை கண்ட்ரோல் பண்றது இராணுவம் தான், நேரடியாவோ மறைமுகமாவோ. அப்படி இருக்கும்போது அந்த இடத்த இராணுவம் விட்டு கொடுக்குமா? வாய்ப்புகள் மிக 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 குறைவு தான். எதையாச்சும் பண்ணி தப்பிச்சுக்க தான் பார்ப்பார்களே ஒழிய தார வார்த்து கொடுக்க மாட்டார்கள். ஏன் அப்படின்னா, இப்படி ஒரு சிஸ்டம் மாட்டுறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். அந்த சிஸ்டத்தை அவனுங்க பாதுகாத்து வச்சிருக்காங்க. இராணுவம் சுரண்டி திங்கக்கூடிய ஒரு சிஸ்டம். அதனால அதுக்கு போராடுவார்கள். அப்படி ஒரு போராட்டமாக தான் மெல்ல இராணுவம் ரஷ்யா பக்கம் போதோ அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வருது. அப்படி வரும்போது பெலாரஸ் அதிபர் பாகிஸ்தானுக்கு வருகை தரார். இப்ப ஒரு பெரும் கலவரம். பொதுவாகவே பாகிஸ்தான்ல எஸ்சிஓ மாநாடு நடக்கும்போது ஒரு பெரும் கலவரம். எப்பெல்லாம் அந்த சைடுக்கு ஆதரவான ஆட்கள் உள்ள வரார்களோ அப்பெல்லாம் தப்பிச்சோம் பொழைச்சோம்னு அவரே ஓடி போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய போராட்டத்தை பத்த வச்சிருவாங்க. அப்படிதான் இப்ப இஸ்லாமாபாத்தை நோக்கி பெரும் திரளான கூட்டம் முன்னேறி போய்கிட்டு இருக்கு. இந்த கூட்டம் இஸ்லாமாபாத்தை கைப்பற்றுமா? வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ட்ரம்ப் அங்க கையெழுத்து போட்டாருன்னா இங்க கைப்பற்றினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
பதிலுக்கு இவனுங்க கைப்பற்றக்கூடாது அப்படின்னு எப்பேற்பட்ட தாக்குதலை நடத்துவார்கள். பாகிஸ்தான் பொருளாதாரத்தை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். அவனுங்க நாட்டு இராணுவத்துக்கே போதிய உபகரணங்கள் இல்லைங்கிறதும், இராணுவம் பயிற்சி மேற்கொண்டா டீசல் பற்றாக்குறை வந்துடும், டீசலே கையில இல்லைங்கிறனால பயிற்சியெல்லாம் தவிர்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இராணுவம். ஆனா இப்ப இம்ரான் கானோட ஆதரவாளர்கள் டியர் கேஸ் எல்லாம் எதிர்கொள்ள கவசம், முகக்கவசத்தெல்லாம் பக்காவா ரெடி பண்ணிட்டு போறாங்க. அப்ப அந்த அளவுக்கு அவர்களுக்கு பொட்டன்ஷியல் உள்ளுக்குள்ள வந்துருச்சு. இதுக்கு காரணம் வெளியில இருந்து ஆப்ரேட் பண்றதுதான். தாராளமா ஆப்ரேட் பண்ணட்டும், அதுல நம்மளும் இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அமெரிக்கா, இந்தியா யாரோட கைவரிசை வேணாலும் இருக்கும். இந்தியாவோட பிரசன்ஸ் எல்லாம் பாகிஸ்தான்ல பெருசா யாராலையும் எதையும் சாதிக்க முடியாது. ஏன் அப்படின்னா அங்க உள்ள சந்து பொந்து எல்லாமே தெரிஞ்ச உளவுத்துறை அப்படிங்கிறது இந்திய உளவுத்துறை. பாகிஸ்தானை பொறுத்தவரை இப்போதைக்கு அமெரிக்காவுக்கு தேவையில்லை. திருப்பி எப்ப தேவைப்படும்? திருப்பி தேவையே வராது அப்படிங்கிறதா அமெரிக்காவோட நிலைப்பாடு. ஏன்னா ஆப்கானிஸ்தான்ல தாலிபான்கள் கூட்டத்தை வச்சு ஓரளவு கண்ட்ரோல் எடுத்துடலாம். பாகிஸ்தான்கிற ஒரு கூட்டம் தேவையில்லை அப்படிங்கிற முடிவுக்கு அமெரிக்கா வந்தனால எல்லாமே இனிமே சாத்தியம்தான். அப்படிதான் இந்த போராட்டம் பெரிய அளவுல வெடிச்சிருக்கு. இம்ரான்கானை பொறுத்தவரை இதுக்கு முன்னாலேயும் பல போராட்டங்கள் அவர் கட்சி சார்ந்து நடந்திருக்கு. இம்ரான்கானை வெளியில கொண்டு வர இந்த போராட்டம் அப்படிங்கிறது இறுதி போராட்டம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இறுதி போராட்டம்னு அறிவிக்கிற காரணம் மேல ட்ரம்ப் வந்துருவாரு, நம்மளும் வெளியில வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த போராட்டத்துல பெரிய அளவு அவரோட மனைவி பங்கேற்கிறார்கள். பேரணி ஒவ்வொரு ஊர்ல இருந்து கிளம்பிருச்சு. சுமார் ரெண்டு கிலோமீட்டருக்கு தூரத்துக்கு அந்த வாகன அணிவகுப்பு அப்படிங்கிறது முடியாம நீண்டுகிட்டே இருக்கு. இவனுங்க பூரா இஸ்லாமாபாத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்கார்கள். கவர்மெண்ட் என்ன பண்ணுது அப்படிங்கிறதான். கவர்மெண்ட் இம்ரான்கான் அரச கவுக்க சதி வேலை பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுட்டு போயிருச்சு. ஆனா இராணுவம் என்ன பண்ணுது அப்படிங்கிறதான். இராணுவத்தால இம்ரான்கானை கொல்லவும் முடியல, இம்ரான்கானை வெளியில விடவும் முடியல. அதே சமயம் இந்த போராட்டத்தை அடக்கவும் முடியல. ஏறக்குறைய ஒரு தடுமாற்றமான நிலைமையில அவர்கள் இராணுவம் நிக்குது. அப்ப அடுத்து என்ன நடக்கும்? இம்ரான்கான் வெளியில வருவாரா? உடனே இம்ரான்கானை கொண்டு வரணும்னு தேவை இருந்தா அமெரிக்கா கொண்டு வந்துரும். இல்ல கொஞ்ச காலம் கலவர பூமியாவே கத்திக்கிட்டு இருக்கட்டும். அங்கிட்டு எஸ்சிஓ மாநாடுலாம் நடத்துற, பெலாரஸ் அதிபரை கூட்டிட்டு வர, என்கிட்டயே வம்பு பண்ற, ஆவுன்னா சவுதி அரேபியா போற, அவன் என்னடானா டாலரை பெட்ரோல் விற்க மாட்டேங்கிறான், எல்லா பயிலும் கட்டிக்கிட்டு உருளுங்கடான்னு கொஞ்ச நாள் இதை ஒரு பாகிஸ்தான்ங்கிற ஒரு நிலப்பரப்பை கலவர பூமியாவே வச்சிருக்கலாம் அப்படின்னு அமெரிக்கா முடிவு பண்ணுச்சுன்னா ஆட்டம் இன்னமும் களைகட்டும். நமக்கு தெரிஞ்சு ஏறக்குறைய அதுக்கு வாய்ப்புகளே இல்லைன்னு சொல்ல முடியாது, அதிக வாய்ப்பு இருக்கு. அப்ப இம்ரான்கானோட ஆதரவாளர்கள் இஸ்லாமாபாத்தை கைப்பற்றினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.